முருகன் தத்துவ ரகசியம். அதற்கு முன் முருகக் கடவுளை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் கமெண்டில் ஓம் முருகா என்று போட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ் மொழியை வடிவமைத்ததால் தமிழ்க் கடவுள் என்ற சிறப்பு உண்டு. வயதாகும் நிலையை அதாவது ஏஜிங் ப்ராசஸை நிறுத்தி என்றும் குமரனாக அழகனாக நீண்டகாலம் வாழலாம் என எடுத்துக்காட்டாக விளங்குபவர் முருகன். சரம் என்றால் மூச்சு. சரத்தை வயப்படுத்தினால் காலத்தை வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் காணலாம் என்பது இவரது தத்துவம். சரத்தை வணப்படுத்திக் காட்டியதால் சரவணன் என்ற சிறப்புப் பெயரும் உண்டு. மனிதன் இறுதியில் சவமாகக் கூடாது, சிவமாக வேண்டும். கற்பூரம் கரைவது போல் தன்னை வேறொரு பரிமாணத்திற்கு மாற்றிக்கொண்டு பிரபஞ்சம் எங்கும் வியாபிக்க வேண்டும் என்பது நிறைவான செய்தி. அதை அவரே நிரூபித்துக் காட்டியதால் பெம்மான் முருகன் பிறவான், இறவான் என்று அருணகிரி நாதரால் பாடப் பெற்றார். அகத்தியர், போகர், ஔவையார், அருணகிரிநாதர், நக்கீரர், வள்ளலார் உள்ளிட்ட பல மகான்கள் இவரிடம் நிறைவு தீட்சை பெற்று மரணமிலா பெருவாழ்வு எய்திய மகான்கள். ஓம் முருகா போற்றி.